குப்பையில்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு திறந்தவெளி கழிவறையை ஒழித்தல், நகரங்களை தூய்மைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தூய்மை பணிகள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக Swachh Bharat எனும் தூய்மை india 2.0 திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் 2014 அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்கிய Swachh Bharat இயக்கம் தற்போது 11வது ஆண்டில் தொடர்ந்துள்ளது. பிரதமர் மோடியின் 75வது பிறந்த நாளான இன்று முதல் காந்தி ஜெயந்தியான வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வாராயோ ஸ்வச்சதா ஹி சேவா 2025 என்ற பெயரில் சிறப்பு சுத்தம் செய்யும் பணி நடைபெற உள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் தெருக்கள், நதிக்கரைகள், குப்பை குவியல்கள் போன்ற கவனிக்கப்படாத இடங்களை சுத்தம் செய்வதாகும். இதில் பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், தன்னார்வ அமைப்புகள், பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் என கோடிக்கணக்கானோர் பங்கேற்று வருகின்றனர். Swachh Bharat தொடங்கியதிலிருந்து நாட்டில் பல்வேறு மாற்றம் நடந்துள்ளன. அதாவது 2014 2020ஆம் ஆண்டில் 10.9 கோடி குடும்ப கழிப்பறைகள் கட்டப்பட்டன. இன்று 95% கிராமங்கள் திறந்த வெளியில் கழிப்பதை நிறுத்தியவையாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பெரும் நகர பகுதிகளில் பாழடைந்த குப்பை கிடங்குகள் பராமரிப்புக்குள் வந்துள்ளன. முக்கியமாக சொல்ல போனால் டெல்லியின் பஹால்ஸ்வா, மும்பையின் டியோனார் போன்ற இடங்கள் சீரமைப்பு பணிகளில் இடம்பெற்றுள்ளன. இப்படி சுத்தம் செய்வதன் மூலம் ஆரோக்கியத்திற்கும் நேரடி பலன் கிடைக்கிறது. ஏராளமான மாவட்டங்களில் கழிப்பறை வசதி உயர்ந்த பின் 1000 பிறப்புக்கு 5-7 குழந்தைகள் கூடுதல் உயிர் பிழைத்துள்ளன என்பது ஆய்வுகளின் தகவலும் சொல்கிறது. இப்படி பல ஆண்டுகளாக தொடர்ந்த குறைவுதான் இன்று நாட்டின் வளர்ச்சியாக உள்ளது. சுத்தம் என்பது வெளிப்புற அழகுக்காக மட்டுமல்ல, இது பல்வேறு துறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆரோக்கியமாக இருக்க நோய் சுமை குறைவு, மேம்பட்ட சுகாதாரம் மரியாதையை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக பெண்கள், கிராமப்புற குடும்பங்கள் மற்றும் சுகாதார தொழிலாளர்களுக்கு சுற்றுலா தலங்களில் பொருளாதாரம் அதிகரிக்கிறது. சுத்தமாக பொது இடங்களை வைப்பதன் மூலம் முதலீடுகளையும் வேலை வாய்ப்புகளையும் ஈர்க்கின்றன. பிளாஸ்டிக் இல்லா கிராமங்கள், சூழல் நட்பு விழாக்கள் மற்றும் குப்பையை எரிசக்தியாக மாற்றும் புதுமைகள் கொண்டுள்ளது. வளர்ச்சி என்பது சாலைகள், கட்டிடங்கள் மட்டுமல்ல, சுத்தமான தெருக்கள், பாதுகாப்பான கழிப்பறைகள், குப்பை மின்சாரம் மாற்றம், சுற்றுலா முதலீட்டிற்கு ஏற்ற நகர படிமம் இவையும் சம அளவு முக்கியம். விக்சித் பாரத் 2047 நோக்கில் Swachh Bharat மக்கள் இயக்கம் ஆரோக்கியமான குடிமக்கள், வேலைவாய்ப்பு, மரியாதை மிக்க வாழ்க்கை ஆகியவற்றுக்கான அடித்தளமாக மாறியுள்ளது. செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை நடக்கும் ஸ்வச்சதா ஹி சேவா 2025 கைதூக்கும் ஒவ்வொரு குடிமகனும் குப்பை கூளங்களை ஒழித்து சுத்தத்தை ஒரு நிகழ்ச்சி அல்ல, ஒரு வாழ்க்கை முறை என்று உறுதிப்படுத்தும் நாட்கள். காந்தியின் கனவையும் நவீன இந்தியாவின் லட்சியத்தையும் இணைக்கும் இந்த பாதையில் சுத்தம் என் பொறுப்பு என்று கோடிக்கணக்கானோர் எழுதப் போகிறார்கள். பிரதமர் மோடி எப்போதும் நாட்டு மக்களுக்கும் நாட்டின் வளர்ச்சியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.